கல்லாலே நெல்லாலே வேலியிட்டு நெறிவளர்த்த திருநகரம் நெல்லை இந்த சென்னையை வழங்குகிறது. அனைவருக்கும் வணக்கம். அற்புதமான இந்த இன்றைக்கு நாம் கூடியிருப்பது அரசியலிலே ஒரு தூய்மையான மனிதருக்கு தொண்ணூத்தி ஒன்பது வயது பூர்த்தியாகி இன்றைக்கு அடுத்த ஆண்டு நூற்றாண்டு விழாவை நாமெல்லாம் அற்புதமாக கொண்டாடுகிற டாக்டர் ஹெச் வி ஹண்டே அவருடைய பிறந்த தின விழாவிலே ஒரு பெரிய பெருமக்கள் இன்றைக்கு காலையிலிருந்து மதியம் வரைக்கும் அவருடைய மருத்துவமனையில் பல பேர்கள் வந்து கொண்டே இருந்தார்களாம். ஓய்வு இல்லாத நிலையிலேயும் இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கிற டாக்டர் ஹெச் வி ஹண்டே அவர்களுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்து நூறாண்டு காலம் அதையும் தாண்டி நான் வணங்குகிற காஞ்சி மாமுனிவர் போல, காஞ்சி மகா பெரியவர் போல நூறாண்டு காலம் வாழ்ந்து இந்த உலகத்தில் பல்வேறு திருப்பணிகளை அவர் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானூறு மதியம் போலும், வளர்பொன்னி நதியும் போலும், கானூறு தருவை போலும், கம்பன் சொற்கவிதை போலும், தீனர்ந்தேன் சேர்க்கின்ற தான் பாங்கு தேனி போலும் அவர் பல்லாண்டு வாழ வேண்டும். இன்றைக்கு அவருடைய திருக்கரங்களினாலே சுவாமிஜியினுடைய அருள் தலைமையிலே நிறைய பேருக்கு இன்றைக்கு விருதுகள் வழங்க இருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த அற்புதமான இந்த நிகழ்வை ஆண்டுதோறும் நடத்தி கொண்டிருக்கிற நவீன் ஃபைன் ஆர்ட்ஸ் உடைய நம்முடைய அருமைக்குரிய அந்த நிறுவனருக்கும் ஒரு பலமான கைத்தட்டல் கொடுத்து உற்சாகப்படுத்தலாம். ஏனென்றால் ஒரு விழாவை நடத்துவது என்பது ஒரு தாயினுடைய பிரசவ வேதனை விட கடுமையானது. நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிற எங்களை போன்ற பெருமக்களுக்குத்தான் அதை தெரியும். இந்த விழாவிலே சுவாமிஜி மகராஜ் அவர்கள் அருளாசி வழங்குவதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். மேடையில் இருக்கிற பெருமக்களை பார்த்தால் இன்றைக்கு இல்லை நாளை வரைக்கும் நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கும் என்று பயந்து விடாதீர்கள் என்கிற உத்தரவாதத்தை மட்டும் சொல்லி, ஏனென்றால் இன்றைக்கு அற்புதமான பெருமக்கள் நிறைய பேர், அதுவும் குறிப்பாக மிகப்பெரிய பத்திரிகை உலகத்தினுடைய ஜாம்பவான ஜாம்பவானாக விளங்கிய மதிப்பிற்குரிய தமிழ்வாணன் அவருடைய புதல்வர் ரவி தமிழ்வாணன் அவர்கள் இந்த அரங்கத்திலே வந்திருப்பது உண்மையிலேயே நான் சால பொருத்தமாக கருதுகிறேன். ரவி தமிழ்வாணன் உட்பட பல பேருக்கு என் நான் உட்பட இன்றைக்கு அவருடைய திருக்கரங்களினாலே இன்றைக்கு விருது பெற இருக்கிறோம். ஒரு பள்ளிக்கூடத்திற்கு போயிருந்தேன். உள்ளே நுழைந்த பொழுது வாசலிலே கரும்பலகையிலே ஒரு வார்த்தை எழுதி போட்டிருந்தார்கள். என்ன வார்த்தை தெரியுமா? முதல் வரியிலே எழுதியிருந்தார்கள், முதுகுக்கு பின்னாலே ஒரே ஒரு காரியம்தான் செய்ய வேண்டும் என்று எழுதி போட்டிருந்தார்கள். எனக்கு கூட ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. முதுகுக்கு பின்னாலே கூட ஒரு காரியம் செய்ய முடியுமா என்று நினைத்துக் கொண்டு அடுத்த வரியை படித்து பார்த்து அதில் எழுதியிருந்தார்கள், முதுகுக்கு பின்னாலே ஒரே ஒரு காரியம்தான் செய்ய வேண்டும், அது பிறரை தட்டி கொடுப்பதற்காக மட்டும்தான் எழுதி போட்டிருந்தார்கள். அந்த தட்டி கொடுக்கிற பணி நம்முடைய டாக்டர் ஹெச் வி ஹண்டே மூலமாக இது சில பேருக்கு இன்றைக்கு விருதுகள் வழங்கி இருக்கிறார்கள். புத்தி சிறந்திடமும் புலமை நிறைந்திடமும் சத்தியம் பெருகிடமும் சற்குணம் நிறைந்திடமும் நித்தம் நவீன் ஆர்ட்ஸ் நம்முடைய டாக்டர் ஹெச் வி ஹண்டே அவர்கள் இன்னும் பல்லாண்டு காலம் வாழ்ந்து இந்த சமூகத்திற்காக உழைக்க வேண்டும் என்று, பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவன் உங்கள் நண்பன் நெல்லை பாலு. நன்றி நேயர்களே.
நன்றி சார். தொடர்ந்து நிர்வாக இயக்குனர் மணிமேகலை பிரசுரம் சென்னை பாசமிகு சகோதரர் ரவி தமிழ் வாணன் அவர்கள். நேரத்தின் அருமை கருதி ஐயா முடித்துக்
அனைவருக்கும் வணக்கம். ஹெச் வி அண்டையா அண்டே ஐயா அவர்களுக்கு என் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்து, இங்கே வந்திருக்கின்ற சுவாமிகள் ஒரு அற்புதமான மனிதராக நான் காண்கிறேன். ஐம்பத்தேழு வயது தெரியாமல் இளமையாக இருக்கின்ற தேஜஸ் மிகுந்த சாமியாராக இருக்கிறார். பல சுவாமிகளை பார்க்கும் பொழுதே முகமே சரியா இருக்காது. தேஜஸ் மிகுந்த இந்த சுவாமிகளிடம் நாங்கள் விருது பெறுவது எங்களுக்கு பாக்கியம். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. நேரத்தின் மரியாதைக்குரிய மாநில தலைவர் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் டிஎஸ்ஆர் சுபாஷ் அவர்களை பேச அன்போடு அழைக்கின்றோம்.
நவீன் ஃபைன் ஆர்ட்ஸ் சார்பில் டாக்டர் ஹெச் வி ஹண்டே அவர்களுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவரிடம் ஆசீர்வாதம் வாங்க வந்தவங்களில் நானும் ஒருவன். ஒரு அருமையான ஒரு நிகழ்வு. நேரம் கருதி ரெண்டு ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லணும்னு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மல்டிபிள் பர்சனாலிட்டி. அவர் ஒரு நான் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி தான் நான் அவர் பார்ப்பேன். ஏன்னா அவர்கிட்ட எல்லாமே கிடைக்கும். இந்த அரசியலில் பெருசாக வந்தவங்க, அவருடைய விசுவாசின்னு சொன்னவங்கெல்லாம் எந்த அளவுக்கு புரட்சி தலைவருக்காக இருக்காங்களோ தெரியாது. ஆனால் புரட்சி தலைவர்கிட்ட நான் உண்மையான விசுவாசி, ஆனால் நான் அடிமை இல்லைன்னு சொன்ன ஒரு தைரியம் இந்த உலகத்தில் ஒருத்தர் இருந்துச்சுன்னு சொன்னால் அது நம்முடைய டாக்டர் ஹண்டே அவர்களுக்கு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சஞ்சய் காந்தி வந்து இந்திரா காந்தி ஐந்து அம்ச திட்டம் கொண்டு வந்தாங்க, அவர் இருபது அம்ச திட்டம் கொண்டு வந்தார். இவங்க நேஷனல் பேங்க் எல்லாமே நேஷனலைஸ் ஆக்கினாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயம் பண்ணும்போது இந்த இந்த கருத்தரிப்பு பண்ணது ஒரு ஒரு சிக்கல் வந்துச்சு. அப்போ அந்த நேரத்தில் வந்து அது பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு. குடும்ப கட்டுப்பாடு பண்ணுறதுக்காக ஒரு திட்டத்தை கொண்டு வந்து பஸ் ஸ்டாண்டில் ரோட்டில் தூங்கினுக்கிறவங்களாம் ராத்திரியோட ராத்திரியோட தூக்கிட்டு வந்து ஆப்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பெரிய பின்னடைவாயிடுச்சு. இந்திரா காந்திக்கு ஒரு பெரிய கெட்ட பேர் உண்டாயிடுச்சு. அப்போ இது என்ன பண்ணலாம்னு சொல்லும் பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாரையும் கூப்பிட்டு அவங்க ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்தினாங்க. அந்த கான்ஃபரன்ஸில் இந்த விஷயம் வந்து நல்ல விஷயம், இப்படி ஒரு குடும்ப கட்டுப்பாடு பண்ணணும், இந்த ஃபேமிலி இது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் இதை போய் இப்படி வலுக்கட்டாயமாக பண்ணி இப்படிலாம் செஞ்சதால தான் கெட்ட பேர் வந்துச்சு. ஆனால் இது அவர்களே வந்து இதுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து வர மாதிரி நம்ம சில விஷயங்கள் செய்யணும், அவங்கள நம்ம வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி செய்யணும் அப்படின்னு அந்த கூட்டத்தில் இந்தியா அளவில் கலந்துக்கூடிய அந்த கூட்டத்தில் இருந்து வந்த டாக்டர்ஸ் எல்லாம் ஒரு இளைஞர் வந்து ஒரு விஷயத்தை சொன்னார். அதை பார்த்த இந்திரா காந்தி உடனே அவரை வர வச்சு என்ன சொல்றீங்கன்னு சொல்லி ரொம்ப பர்டிகுலராக அவர் உங்களை கூப்பிட்டு கேட்டார். அப்படி இந்திரா காந்தியால் வியந்து பாராட்டிய அன்றைய டாக்டர் தான் நம்மளுடைய டாக்டர் ஹெச் ஹண்டே அவர்கள். அப்போ அவர் சொன்ன விஷயம்தான் அவர்களை நம்ம என்கரேஜ் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு நம்ம வந்து ஹார்லிக்ஸ் போன்ற இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் கொடுத்து அவங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லவே, இதற்கான முழு பொறுப்பை நீங்களே இதை பண்ணுங்கன்னு சொல்லி அந்த பொறுப்பை வந்து இந்திரா காந்தி அவர்களுக்கு கொடுத்து அழகை பார்த்தாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் அவரை பற்றி சொல்லிட்டே போகலாம். நேரம் கருதி ஏற்கனவே பன்னீர் வந்து இவ்வளோ பேர் எப்படி கொண்டு வர பேச போகிறோன்ற ஒரு டென்ஷனில் இருக்கார். அவரை அவர் அவர்கிட்ட ஒரே ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கிறேன். அவரை நீங்கள் நாலு நாள் சாப்பிடாம இருங்கன்னு சொன்னால் கூட அவரால் இருக்க முடியும். ஒரு மாதத்துக்கு எந்த கூட்டத்திலையும் கலந்துக்காதீங்கன்னு சொன்னால் கூட அவரால் இருக்க முடியும். ஒரு வருஷத்துக்கு யார்கிட்டையும் பேசாதீங்கன்னு சொன்னால் கூட அவரால் இருக்க முடியும். ஆனால் ஒரு நாள் கூட எந்த பேஷண்ட்டையும் பார்க்காம நீங்கள் இருக்கணும்னு சொன்னால் அவரால் இருக்கவே முடியாது. இந்த வயதிலும் இன்றும் இன்னைக்கு கூட அவர் வந்து பேஷண்ட்டை பார்க்காம இருந்திருக்க மாட்டார். அப்படி வந்து இருபத்தி நாலு மணி நேரம் மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் எப்பொழுதும் மற்றவர்களுக்காகவே சிந்தனை செய்து கொண்டு நம்மளோட வாழ்ந்து கொண்டிருக்க அவருக்கு இந்த பிறந்தநாளில் நமக்கெல்லாம் அது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங். ஒரு சிலரால் வர முடியல, அவங்களுக்கு அந்த வாய்ப்பு அந்த அந்த பிளெஸ்ஸிங் கிடைக்கலன்றதான் அந்த இடத்துல நான் சொல்லிட்டு, நம்ம ஒரே ஒரு விஷயம் அவருக்காக அனைவரும் சேர்ந்து ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கணும்னு சொல்லி கேட்கிறேன்.
நன்றி சார். தொடர்ந்து வருகை இருந்திருக்கின்ற திரைப்பட தயாரிப்பாளர் அன்பு அண்ணன் அந்தோணி ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்று, அடுத்ததாக மரியாதைக்குரிய Assistant Commissioner of Police retire Doctor K Rajaram ஐயா அவர்களை பேச அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த இனிய மாலை நேரத்திலே இந்த இனிய விழாவிற்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். மேடையில் வீற்றிருக்கின்ற விழாநாயகன் ஐயா ஹெச் வி ஹாண்டே அவர்களின் பிறந்த நாளை கொண்டாட வந்திருக்கின்ற உங்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கின்ற பெரியோர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு ஹெச் வி ஹாண்டே அவர்கள் மருத்துவர், சிறந்த மருத்துவர். அவர் மட்டுமல்ல, அவங்க அப்பாவும் மருத்துவர், அவங்க தாத்தாவும் மருத்துவர், எல்லாம் அரசு மருத்துவராக இருந்தவங்க. அந்த மாதிரி மருத்துவ சேவை அப்படிங்கிறது வந்து அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் தொடருது. ஐயாவோட மகன் கிருஷ்ண ஹாண்டே அவங்களும்.